மாங்காய் என்பது மிகவும் பிரபலமான மற்றும் சத்தான பழமாகும். இது மாஞ்சிஃபெரா இண்டிகா என்ற தாவரவியல் பெயரை உடையது. மாங்காயின் தாயகம் இந்தியா ஆகும். மாங்காயின் சிறப்புகள். சுவை. மாங்காய்கள் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையுடன் பலவிதமான சுவைகளைக் கொண்டுள்ளன. சில மாங்காய்கள் தேன் போன்ற இனிப்புச் சுவையையும் சில லேசான புளிப்புச் சுவையையும் கொண்டிருக்கும். தோற்றம். மாங்காய்கள் பல்வேறு வடிவங்களிலும் அளவுகளிலும் வருகின்றன. அவை வட்டமான, நீளமான அல்லது முட்டை வடிவத்தில் இருக்கலாம். பழுத்த மாங்காய்கள் மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் காணப்படலாம். சத்துக்கள். மாங்காய்கள் vitamin C, vitamin A, vitamin K, potassium மற்றும் நார்ச்சத்து போன்ற பலவிதமான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளன. இவை உடலுக்கு மிகவும் நல்லது. பயன்கள். மாங்காய்கள் நேரடியாக உண்ணக்கூடிய பழமாக மட்டுமல்லாமல் ஜூஸ், ஊறுகாய், சட்னி, அல்வா மற்றும் பல இனிப்பு மற்றும் காரமான உணவுகள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. சில பிரபலமான மாங்காய் வகைகள். அல்போன்சா, அல்போன்சோ சோகஸ்மெலி. இது இந்தியாவின் மிகவும் பிரபலமான மற்றும் விலை உயர்ந்த மாங்காய் வகைகளில் ஒன்றாகும். இது அதன் தனித்துவமான இனிப்புச் சுவை மற்றும் நறுமணத்திற்காக அறியப்படுகிறது. கிளிமூக்கு, கிளிமுகு தோத்தாபுரி சோகஸ்மெலி. இந்த வகை மாங்காய் கிளி மூக்கு வடிவத்தில் இருக்கும். இது புளிப்புச் சுவை கொண்டது மற்றும் பொதுவாக ஊறுகாய் தயாரிக்க பயன்படுகிறது. செந்தூரம், செந்தூராம் சோகஸ்மெலி. இது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான மாங்காய் வகையாகும். இது இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையுடன் இருக்கும். பங்கனப்பள்ளி, பங்கானாப்பள்ளி சோகஸ்மெலி. ஆந்திராவின் பிரபலமான மாங்காய் வகை இது. நல்ல இனிப்புச் சுவையுடன் பெரியதாகவும் இருக்கும். நீலம், நீலம் சோகஸ்மெலி. இந்த வகை மாங்காய் நீண்ட காலம் கெட்டுப் போகாமல் இருக்கும். இது இனிப்பு மற்றும் லேசான புளிப்பு சுவையை கொண்டிருக்கும். இமாம்பசந்த், இமாம்பசந்த் சோகஸ்மெலி. இதுவும் ஒரு பிரபலமான மற்றும் சுவையான மாங்காய் வகையாகும். மாங்காய் கிடைக்கும் காலம். மாங்காய் பொதுவாக கோடை காலங்களில் ஏப்ரல் முதல் ஜூன் வரை அதிகமாக கிடைக்கும். ஒவ்வொரு வகை மாங்காயும் ஒவ்வொரு குறிப்பிட்ட சீசனில் விளைச்சல் தரும். தமிழ்நாட்டில் மாங்காய். தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான மாங்காய்கள் விளைகின்றன மற்றும் விரும்பி உண்ணப்படுகின்றன. குறிப்பாக சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி போன்ற மாவட்டங்களில் மாங்காய் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. தமிழ்நாட்டின் உணவு கலாச்சாரத்தில் மாங்காய்க்கு முக்கிய இடம் உண்டு. மாங்காய் ஒரு சுவையான மற்றும் சத்தான பழம். இதன் பல்வேறு வகைகள் மற்றும் பயன்கள் அதை அனைவராலும் விரும்பப்படும் பழமாக ஆக்குகின்றன.